தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரெட் அலர்ட் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லுங்க.
யுவராணி, கேரளாவில் ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து சற்று 2-3 நாட்களாக அதன் தாக்கம் என்பது குறைந்திருக்கும் இந்த நிலையில் மீண்டும் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மேலும் 5 நாட்களுக்கு லேசான மழை நீடிக்கும் என வானிலை மையம் ஒரு எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் கோழிக்கோடு மற்றும் வயநாடு மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யும் எனவும் வரும் 26ஆம் தேதி வரையிலும் இந்த லேசான மழை என்பது தொடர இருப்பதால் தொடர்ச்சியாக கேரளா மற்றும் கர்நாடக ஆழ்கடல் பகுதிகளில் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே மழை என்பது தீவிரமடைந்திருப்பதால் ஒவ்வொரு அணைகளும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளும் முழு கொள்ளளவு என்பது எட்டியிருக்கின்றன. அந்த வகையில் வரும் 5 நாட்களுக்கு லேசான மழை என்று வானிலை மையம் அறிவிக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் அந்த லேசான மழை என்பது பொழிந்து வருகிறது. இதனால் அந்த வெப்பத்தின் தாக்கம் என்பது சற்று தணிந்து ஒரு குளிரான ஒரு காலநிலை மட்டுமே தற்பொழுது உருவாகியிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது ஏற்கனவே தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தென்மேற்கு பருவமழை என்பது தீவிரமடைந்து வந்த அந்த நேரத்தில் ஒவ்வொரு அணைகளுக்கும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளை சார்ந்த சுற்றுலா தலங்கள், அதே போன்று கடலோர பகுதிகளுக்கு செல்லக்கூடாது என ஒரு அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருந்தன. அந்த அறிவுறுத்தல் என்பது 2 நாட்களாக தற்பொழுது தளர்த்தப்பட்டிருக்கும் இந்த நிலையில் தற்பொழுது லேசான மழை என்பதால் ஒரு விதமான ஒரு காலநிலை கேரளாவை பொறுத்த அளவில் நிலவி வருகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ். வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய பெய்த கனமழையால் தேசிய நெடுஞ்சாலை இருக்கிறது. போக்குவரத்துக்கு நெரிசல் ஏதேனும்?